போடு.
கொஞ்சம் கழட்டிருங்க ஜி.
நில்லுங்க.
மக்களே ஜம்புல அடிச்சிருச்சு. கண்டிப்பா அங்க போட்டா மீன் அடிக்கும்டா.
அப்படியா?
ஜெம்மு வந்து நல்லா இருக்கு ரிசல்ட்.
கிளிப்பு கிடைக்க மாட்டேது, பார்த்து பத்திரமா வாங்க.
மக்களே
ஏன்
வாய் ஊறுது, எப்படி போட்டு பிசைஞ்சுக்கிட்டு இருக்காரு பாருங்க. மக்களே மீன் பார்த்தீங்கன்னா அருமையாக வெந்துருச்சு. தொட்டுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா சாஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சு ஒரு ஆற்று கரை ஓரத்தில் அருமையாக செட் பண்ணியிருக்கோம்.
ஓ
இங்கே பார்த்தீங்கன்னா மீனை வறுத்து டெக்கரேஷன் பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் லவ்வர்ஸ் டேக்கு இதான் ஸ்பெஷல் எங்களோட ட்ரீட்டு நம்ம டீமுக்கு. எல்லாம் ஓகே தானே? பாருங்க.
கொதி கொதி வர விட்டேன்.
சிச்சின் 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 சிச்சின்
ஏய் கண்ணு
அப்படி கொட்டி அப்படி வலிச்சு
கண்ணுல கொட்டிதான்.
நாக்கு நாக்கு வெந்திரியா?
போன்லெஸ் வேற. இவனா மனுஷனா மிருகமா? கொதிக்க கொதிக்க இருக்கியே.
பெடு.
வணக்கம் மக்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா லவ்வர்ஸ் டே. லவ்வர்ஸ் டே அதுமா பார்த்தீங்கன்னா சூப்பராக மீன் பிடிக்க தரமான பொருள் எல்லாத்தையும் எடுத்து வந்திருக்கோம். இன்னைக்கு நம்ம டீமில் நிறைய பேர் வந்திருக்காங்க. நம்ம ஆசிக்கண்ணா பார்த்தீங்கன்னா லவ்வர்ஸ் டே அதுமா என் கூட தான் இருப்பேன்னு சொல்லி வந்திருக்காரு.
யார் அவன் கூட இருப்பேன்டா?
அப்புறம்
ஓ, இந்த நாள் கூட நிம்மதியா இருக்க விட மாட்டேங்கிறே நீ.
ஆ
காலங்காத்தால வந்து எழுப்பி விட்டு
புலம்புறார் மக்களே. அடுத்து பார்த்தீங்கன்னா என்னோட நண்பன் வந்திருக்கான். வச்சு
மக்களே இடம் மாற்றி இறக்கி கூப்பிட்டு வந்துட்டாங்க மக்களே. பக்கம் தான் அப்படின்னு சொல்லி ஒரு பத்து கிலோமீட்டர்னு சொன்னாங்க மக்களே.
பாரு, மனுஷன் துணி மனுஷன் துணியெல்லாம் எப்படி போட்டு வந்திருக்காரு?
நம்ம நினைச்சது ஒன்று, ஆனால் நடந்தது ஒன்று தான் இருக்குது மக்களே.
மீன் பிடிக்க மாதிரியே போட்டு வந்திருக்காரு.
லவ்வர்ஸ் டே அதுமா எங்கேயோ கிளம்பிக்கிட்டு இருந்தான். பத்து நிமிஷத்தில் வந்துடலான்னு சொன்னேன். ஒரு நூறு கிலோமீட்டர் தாண்டி கூப்பிட்டு வந்துட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு ஆள் வந்திருக்காரு. இவர் பார்த்தீங்கன்னா செல்லு பூச்சி, உங்களுக்கு நல்லா தெரியும். லவ்வர்ஸ் டே அதுமா என் கூட மட்டும்தான் இருப்பேன்னு சொல்லி வந்திருக்கான். செல்லு என்னடா இப்படி பார்க்குற?
ஒன்றும் சொல்ல முடியல
வாடா.
காலை கடன் கூட இன்னும் போல, அதுக்குள்ள நான் கடத்திட்டு வந்துட்டானுங்க. காதலஸ்டே அன்னைக்கு இவனு கூட சுத்தோன்னு என் தலையில எழுதி வச்சிருக்கு.
மக்களே லவ்வர்ஸ் டே அதுமா பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக இன்றைக்கி மீன் பிடிக்க போகிறோம். தரமான விரால் வீடியோ தான் இன்றைக்கி. விராலை பிடிச்சி சூப்பராக வறுத்து சாப்பிட போகிறோம். என் நண்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா என் கூட மட்டும்தான் இருப்பானுங்க இன்னைக்கு. இன்னைக்கு எங்கேயும் போக மாட்டாங்க, நைட் வரைக்கும் இங்கே தான். என்னய்யா ஓகே தானே?
ஆமா, ஓகே தான் ஓகே தான். நான் ஒரு மீனை வேற சரியான சைஸ் மீன் பார்த்துட்டேன்.
மச்சி. எனக்கு வந்து ஓகே இல்லை மச்சி.
கொன்றுவேன்.
நான் மீனை வேற பார்த்துட்டேன், அவரிய பார்த்துட்டேன்.
ஆமாம் மக்களே, மீன் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
அவருண்ணா அவருண்ணா அவருண்ணா.
எல்லாத்தையும் செட் பண்ணிட்டு நான் இப்போ காட்டுறேன். மக்களை இப்போ மீன் பிடிக்கிற வேலையை ஆரம்பிச்சலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூப்பராக நிறைய பொருள் எட்டு வந்திருக்கேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட லுக்கானோட தூமெக்ஸ் ராடு, மேலே காஸ்கிங் ரீலு. இது எனக்கு ரொம்ப ஃபேவரட் ஆயிடுச்சு. ரொம்ப நல்லாயிருக்கு யூஸ் பண்ண. வெயிட்டு கம்மியாக சூப்பராக இருக்குது. அது மட்டும் கிடையாது, இதில் போட்டிருக்க பிரைடு பார்த்தீங்கன்னா நம்ம பிராவோட பிரைடு. பிராவோட பிரைடு இன்றைக்கி தான் ரிவ்யூ பண்ண எட்டு வந்திருக்கேன். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதான் ஃபஸ்ட் டைம் பிராவோட பிரைடு போட்டு யூஸ் பண்ணுறேன். நானுமே பிராவோட பிரைடு இப்போ தான் முதல் முறையாக யூஸ் பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நெவர் ஃபைலோட யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். அது கொஞ்சம் பிஞ்சு போயிருச்சு, கொஞ்சம் அவ்வளோவா சரியில்லை.
அதுக்காக பார்த்தீங்கன்னா இப்போ பிராவோவுக்கு மாறிட்டேன். இப்போ பிராவோட யூஸ் பண்ணி பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி யூஸ் பண்ண போகிற ஃப்ராக்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. இந்த மார்க்கெட்டில் வரவே இல்லை, ரொம்ப நல்லாயிருக்கும். நண்பர்களே, இந்த பிரைடு தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இது பார்த்தீங்கன்னா பிராவோ பிராண்ட்லேருந்து வருது. எயிட் எக்ஸில் சிங்கர்னு சொல்லிட்டு ஒரு நேமில் வருது. இருபத்தி ஆறு எம்எம்மில் இருக்குது. இருபத்தி ஆறு எம்எம் தான் நான் யூஸ் பண்ணுற சைஸு. நான் கொஞ்சம் நைஸாக தான் யூஸ் பண்ணுவேன். நூறு மீட்டர் பிரைடு நல்லாவே இருக்குது. இந்த பிரைடை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நான் அதில் ஸ்பூல் பண்ணிட்டேன். நல்லா க்ரீன் கலரில் இருக்குது பிரைடு, நல்லா லாங்காகவும் போகுது. இப்போ தான் நான் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். ஒரு ரெண்டு மூணு கேஷ் பண்ணால் நல்லா சூப்பராகவே இருக்குது. இன்றைக்கி நம்ம யூஸ் பண்ண போகிற ஃப்ராகை காட்டுறேன் பாருங்கள் மக்களை. இதான் நம்ம இன்றைக்கி யூஸ் பண்ண போகிற ஃபஸ்ட்டு ஃப்ராகு. இது பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். லூர் கிராஃப்ட் லூர் கிராஃப்ட்டுங்கிற பிராண்ட்லேருந்து வருது. இதோட பேர் பார்த்தீங்கன்னா பிகி, ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா விஎம்சி ஊக்கு தான் யூஸ் பண்ணுறாங்க. நல்லா ஷார்ப்பாக இருக்குது. இதோட சைஸ் பாருங்கள், மூன்றரை சென்டிமீட்டர் தான் இதோட சைஸு. இதோட வெயிட்டு ஆறு கிராமு. இந்த விலை பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா வருது. ரொம்ப நல்லா இருக்குது. பார்க்குறதுக்கு பலா கொட்டை அந்த பலாப்பழம் மாதிரி தான் இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்பவே சாஃப்டாக இருக்குது ஃப்ராகு. ஊக்கு குவாலிட்டி பார்த்தீங்கன்னா தாறுமாறாக இருக்குங்க பாருங்க. ஊக்கு விஎம்சி ஊக்கு பார்த்தீங்கன்னா எப்போவுமே நல்லாயிருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா லெட்டு அட்டாச் பண்ணியிருக்காங்க, ஸ்பின்னர் கழண்டு வராத அளவுக்கு. இதோட ஆக்ஷனும் நல்லாயிருக்கும். பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ இதை யூஸ் பண்ணி பார்க்கலாம். இதான் ஃபஸ்ட்டு. இது போக பார்த்தீங்கன்னா நம்மள்கிட்ட இன்னொரு ஐட்டமும் இருக்குது. இந்த ஃப்ராக் உங்கள் எல்லாருக்கும் நல்லா தெரியும். இது ரொம்ப ஃபேமஸான ஒரு மாடலு. இப்போ பார்த்தீங்கன்னா லூர் கிராஃப்ட்லேயும் வருது. இதோட பேர் லூர் கிராஃப்டில் புல்லட் அப்படின்னு பண்ணியிருக்காங்க. புல்லட்டு. இதோட ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா எட்டுலேருந்து ஒம்பது கிராம் வெயிட்டு, அஞ்சு சென்டிமீட்டர் நீளம், முந்நூற்றி இருபது ரூபா வருது. இதுலேயுமே விஎம்சி ஊக்கு தான் யூஸ் பண்ணுறாங்க. நல்லாயிருக்கும். இந்த மாடல் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சும்மா பார்க்கவே ட்ராகன் மாதிரி இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது. இது இது மேலே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்பின்னர் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா லெட்டை ஈயத்தில் போடாமல் நம்ம நார்மல் மாதிரி தான் போட்டிருக்காங்க. ரெண்டு ஸ்பின்னர் இருக்குது. இந்த மாடல் வந்து ரொம்ப ஃபேமஸ் தான். ஊக்கு பாருங்கள், பயங்கர சாஃப்ட்டு. லப்பரு லேட்டெக்ஸ் எல்லாமே சாஃப்டாக இருக்குது. இதில் என்ன பிரச்சனைனா ரொம்ப புதராக இருக்க இடத்துல யூஸ் பண்ண முடியாது. இது அநியாயத்துக்கு சாஃப்டாக இருக்குது. ஆனால் கண்டிப்பாக மீன் வாய வச்சுச்சுன்னா ஊக்கப் மட்டும் மிஸ் ஆகாது. ஓகே நண்பர்களே, இப்போ நம்ம களத்தில் வீசுகிற வேலையை ஆரம்பிச்சலாம். நம்ம யூஸ் பண்ண போகிற ரெண்டு ஃப்ராக் ரெண்டுமே ஹேண்ட் கிராஃப்டோடது. யூஸ் பண்ணி பார்க்கலாம் எந்த ஃப்ராக் நல்லா இருக்குது, எதில் விரால் அடிக்குது, எதில் அவுரி அடிக்குதுன்னு பார்த்தலாம். உடியாங்க, டைம் ஆகிடுச்சு. நம்ம வேகமாக வந்து களத்தில் சந்திக்கலாம். ஓகே, மாட்டிடலாம் பிகி. இதை வந்து நான் செல்லமாக பன்னிக்குட்டின்னு கூப்பிட போகிறேன். நம்ம இதான் நண்பர்களே நம்மளோட செட்டப்பு. மேலே பார்த்தீங்கன்னா சிவில் ஸ்னாப் போட்டிருக்கேன். லீடர் லைன் யூஸ் பண்ணியிருக்கேன். எல்லாரும் லீடர் லைன் என்னன்னு கேட்குறீங்க. இதான் லீடர் லைனு. நரம்புல வந்து முன்னாடி இருக்கும். லீடர் லைன் வந்து எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா செத்த முள் அதில் மாட்டிக்க கூடாதுதான். லீடர் லைன் போட்டால் தான் மீன் அடிக்கும், லீடர் லைன் இல்லைன்னா மீன் அடிக்காது அப்படிலாம் எந்த கணக்குமே கிடையாது. லீடர் லைன் இல்லாமையும் பிடிக்கலாம், லீடர் லைன் போட்டும் பிடிக்கலாம். லீடர் லைன் போட்டிங்கன்னா முள் செத்தையில் மாட்டாது, உங்களுக்கு யூஸ் பண்ண கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், அவ்வளோதான். ஓகே, ஒடியாங்க ஒடியாங்க மக்களே. உள்ளே பார்த்தீங்கன்னா நடந்து போய்கிட்டு இருக்கோம். முடியல. என் நேரம் பாருங்கள், லவ்வர்ஸ் டே அதுமா இவங்களுக்குள்ளே வாழ வேண்டியதாக இருக்குது. பின்னாடி பாருங்கள், ஒருத்தன் லவ் பண்ணிகிட்டே வந்துட்டுருக்கான், முடியல. முன்னாடி நம்ம நம்ம ஆளுங்கெல்லாம் முன்னாடி வேறு போயிட்டுருக்காங்க.
கொல்லாதியா என்ன?
நான் கேட்டேன் ப்ரோ, பையன் தண்ணிக்குள்ள போய் இறங்க முடியாது, சாக்ஸ் எடுத்துட்டு வருவான் மச்சி அப்படின்ட்டு. நீ தண்ணிக்குள்ள இறங்கவே வேணாம் மச்சி, வா மச்சி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்துச்சு.
இல்லைண்ணா, நான் மறந்தேன்.
Thank you. போடு. ஐயோ ஐயோ, அடிச்சு தொலைச்சிட்டான் மக்களே அந்த ஆளு.
வேற வேற சைஸு ஒரு ஒன்றரை கிலோ சைஸான ஒரு நாட்டு வரால் ரெட்ரியண்டோட மீடியம் ஹெவி ராடை செக் பண்ணிடலாம். பார்த்துக்கிங்க, மீடியம் ஹெவி நல்லா பார்த்துக்கிங்க. நான் பெண்டை மட்டும் பாரு, நல்லா ஒன்றரை கிலோ வரும். அது நம்ம ரீல் வாரியரோட ஜிம்மு, ஜிம்மா ஜிம்மா ஜிம்மு ஊக் செட் பாரு, நான் தரோம்.
ஜெம் ஜெம்மு
மக்களே ஒரு வழியாக பிடிச்சிட்டா இருந்தாலும் சோத்துக்கு வழி இல்லாமல் போயிருக்கோம்.
எப்படி?
ஜெம்மில் அடிச்சிருக்கு. ஜெம்மோட ரிசல்ட் பார்த்தீங்கன்னா தாறுமாறாக இருக்குது. இங்கே பாருங்கள், ரியல் வாரியர் ஜெம்மு நல்ல லாங் கேஷ் போகுது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தாராளமாக ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது மீட்டர் வீசலாம். ஃப்ராக் கொஞ்சம் காஸ்ட்லி, ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஹூக்கப் மிஸ்ஸே ஆகுதில்ல, சூப்பராக இருக்குது.
இவன் இப்படிதான் ஏமாத்திக்கிட்டு இருக்கான். யாரோ பிடிக்கிற மீனை கையில பிடிச்சி ஏமாத்திக்கிட்டு இருப்பான். நான் தான் பிடிச்சேன்னு.
இந்திரா டே கழட்டு.
வேணாம்
ஓ வேண்டாம்,
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம செல்லு பூச்சி தான் மீனை கழட்ட போகிறான்.
இல்லைங்க, கிப்பர் போட்டு ஓ அப்புறம் ஆஸ்பத்திரி
கிரிப்பர்லாம் வேணாம், அவன் கையே கடப்பாரதான். இந்திரா டே
வேணாம்,
பார்த்துக்கிங்க.
கலட்டுறா.
ஆவேசமா இருக்குங்க பாக்குறதுக்கு, கொஞ்சம் ஆக்ரோஷமா தான் இருக்குது. கொஞ்சம் கழட்டிருங்க ஜி.
நில்லுங்க.
டே கழட்டுற, எப்படி கழட்டுறன்னு பார்க்கலாம்.
இல்லை இல்லை இல்லை,
துள்ளுதுங்க.
அவனை சொல்லி கொண்டா நீ. அவன் அவன் அவன்கிட்ட கிரிப்பரை கொண்டு அவன் போடுவான்.
இந்த கிப்பர் இருக்குல்லண்ணா, இதில் கிரிப்பர் போடணும்.
நீ கிரிப்பர் போடுறான்.
இந்த வாய்க்குள்ள கிரிப்பர் போடுங்க கீழே.
ஆ ஒன்று டேய் கட்டாயிடு.
இது எங்க ஜி வாயத்து சோறு இருக்கு.
கழட்ட போகிறான் அங்கே சொல்லிட்டு பண்ணுறான்.
அப்படி பிடிச்சிங்கன்னா துள்ளும்.
இருந்தேன் அவன் பிடிச்சிப்பான், அங்கிட்ட குத்தி விட்டோம்.
இப்போ இருங்க, இப்போ ஆப்ரேஷனை நான் சக்ஸஸ் பண்ணுறேன். உங்களுக்குள்ள தானே?
ஆமாம்,
அதுக்குள்ளதான் போட்டு அப்படியே அவ போட்டுருங்க, விட்டுருங்க.
அப்புறம்
விட்டிங்கன்னா இப்போ இங்கே பிடிச்சிக்கிங்க. ஆ பிடிச்சிக்கிங்க, துள்ளும்.
இப்போ தவளையை கழட்டுங்க.
தவளையை கழட்டுங்க. தவளை வந்து அந்த ஊக் செட்டை இப்படி இருக்குல்ல, இது இது பிளேயர் வச்சு இப்படி தூக்கணும், அப்போ தான் கழட்டுங்க.
நீ கையில கழட்டுறா, குத்தாதே.
ஒரு உயிரினத்தை இப்படி
போனா போயிட்டு போகுது.
திருப்பூர்காரனா நம்பலாம்.
சிரமப்படுத்தி கொள்றீங்க.
மீன் சாப்பிட மாட்டல,
ஐயோ, என்னை பார்க்குற பார்வையே என்னை ஏன்டா இப்படி சித்திரவாதம் பண்ணுற மாதிரி இருக்குது எனக்கு.
மீன் சாப்பிட மாட்டலடா.
கண்டிப்பாக சாப்பிடுவேன்.
அப்புறம் என்ன எதுக்கு?
நோ ஃப்ராக் கிழிச்சிடாத.
மீனை கொன்னுட்டான்.
ஏய்
மீன் எப்படி இருந்தாலும் சாவ தானே போகுது.
என்ன உயிர் மயிர் என்ன கழட்டு
ஐயோ
இருங்க ஜி, கொஞ்சம் பதட்டமாக இருக்குல்ல
கழட்டு கழட்டு, அவ்வளோதான். அங்கே ஒரு வாயில பிச்சுட்டீங்கடா.
ஜி. பாருங்க எவ்வளோ பெரிய பொல்லுன்னு. உங்கள் டூத் பேஸ்டில் உப்பு இருக்கா?
சொன்னா
எப்படி முந்தா நேரத்து எப்படி டென்டிலேட் எடுக்கும்போது இப்படி வீசினதா? ஆ எப்படியா பார்த்தாலாம் இன்னைக்கு நீங்க நானும் பார்ப்போம்.
ஓ, ஒரு மீனை பிடிச்சி தொலைஞ்சிட்டு லவ்வர்ஸ் அதுமா குளோசப்பில் வேற வந்து சிரிச்சிட்டு இருக்கா மக்களே. என்னால் முடியல, நீ ஏதோ ஒரு பலி கன்ஃபார்ம் உழுவ போகுது.
பார்த்தாலாம் வலியா? ஏன்னா நீ
தயவு செய்து வீடியோ பார்க்குற யாராவது மீனையாவது பிடிச்சி வந்து குத்தி விடுங்க. இந்த ஆள்கிட்ட என்னால் தாங்க முடியல தொல்லை.
மகளே முந்தா நேரத்து என்ன அப்படிதான் மகளே டார்ச்சர் பண்ணாரு இந்த மனுஷன். ஒரு மீன் பிடிக்கவே உள்ள போடுற இடத்தெல்லாம் வேணுங்க இப்படி இப்படி வீசுறது.
துண்டியாச்சும் கட்டி இருந்துருக்க, துண்டு வண்டியில் இருக்கோ.
அடிச்சிடாத. ஆ
அடிச்சுன்னா.
அண்ணா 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 மீன் இருக்கியா?
இருக்கா?
மீன் இருக்கியா?
மீன் பிடிக்க
உன் சைட்டே வருது.
ஏன் சைடு வருதா?
மீன் பிடிக்க வந்துட்டேண்ணா.
மக்களே ஜம்புல அடிச்சிருச்சு. மறுபடியும் ஒரு மீன், ரெண்டாவது மீன். என்னோட ஃப்ராக் பார்த்தீங்கன்னா லூர் கிராஃப்ட் உள்ள மாட்டிக்கிச்சு. அண்ணன் எடுக்க போயிட்டு இருந்தாரு,
பசங்க கண்டெல்லாம் காட்டுறாங்க.
ஆமாண்ணா,
சட்டியோட போயிட்டு இருக்காரு லவ்வர்ஸ். அதுமா போன கேப்ல பார்த்தீங்கன்னா மீன் அடிச்சிருச்சு. நல்ல சைஸா இருக்கு விரால். மக்களே நல்ல சைஸான ஒரு விரால் தான் இது. நல்ல சைஸாக இருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அப்படியே முக்கால் கிலோ முக்கால் கிலோ இருக்கும்.
அது நான் பிடிக்க வேண்டிய வேற ஆளு, வேற ஆடு வேற.
ரொம்ப நேரம் போட்டேன், அடிக்க முடியல. அந்த ஃப்ராக் மாட்டிக்கிச்சு. இந்த ஆள் ஏதோ பண்ணிட்டாரு. செல்வா சொல்கிறா, நீங்களே கேளுங்க. இந்த ரெண்டாவது மீன்
இங்க பாருங்க மக்களே, இங்க ஆசி கணக்கு ஜூம் வைங்க. அவர் சட்டியோட போயிட்டு இருந்தார் உள்ள. நான் ஏனா உள்ள போறேன்னு கேட்டா, தம்பி நான் புதுவிதமா ஒரு முறையில ஒரு மீனை பிடிக்கிறேன்னாரு. எனக்கு அப்ப புரியல. அங்க போய் ஒரு தொடையை கவச்சி காமிச்சு ஒரு மீனை மயக்கிய கொண்டு வந்துட்டாரு. ஏதோ ஒண்ணு ஒரு மீன் கிடைச்சது, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம்.
நல்ல அடி. ரெண்டு மீன் கிடச்சிருச்சு. ஒரு மீன் கிடச்சிச்சுன்னா நம்ம வறுக்க ஓடிடலாம்.
இந்த மீன் கோமாலே போயிருச்சு சட்டி பார்த்து.
பிடிச்சிக்கிறேன், நீங்கள் எடுங்க.
இல்ல நான் மீனை பிடிச்சிக்கிறேன், சும்மா கொலை பண்ற மாதிரி இருக்குங்க எனக்கு.
நான் மீனை பிடிச்சிக்கிறேன் தலைவர்.
தம்பி மூடிக்கிட்டு யார் எதை பிடிச்சாலும் சரி மீனை கட்டி போடுங்க. அடுத்து மீனை பிடிக்கணும்.
ஐ,
கொன்றுவேன். ஒன்னே முக்கால் கிலோ வந்துருச்சான்னு சொல்லிட்டு போ.
திருப்பி முடிச்சிடலாம் போச்சு.
டேய் புடிங்கி, என்னத்தரா யோசிச்சுட்டு இருக்கிற?
இன்னைக்கு காதலர் தினம்.
சரி,
நான் என்னென்ன பிடிக்க வேண்டியன்னு கனவுல ஆசையா இருந்துட்டு தெரியுமா?
எதை பிடிக்க போற?
ஏன் இப்படி கேட்குறீங்க? ரோஜா பூ கையில பிடிச்சி என்னோட லவ்வர்ஸ்ட்டை ப்ரப்போஸ் பண்ண வேண்டிய நாள். இங்க மீனை பிடிச்சி நிற்க வச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு.
செருப்பு பிஞ்சு போயிரு, ஒழுக்கமா எந்திரிச்சு வா மரியாதையா.
இந்த மாதிரி இளைஞர் மனசை இந்த மாதிரி ஓல்டேஜ் ஆளுக தான் காயப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இவனுங்க கடைசி வரைக்கும் இப்படி மீனையே பிடிச்சி சுற்றிக்கிட்டு இருக்க வேண்டியதுதான். இதில் வேற கூட எண்ணெயை வச்சு சுற்றிக்கிட்டு இருக்கானுங்க. இவங்க கூட சேர்ந்து சேர்ந்து நானும் வானவில் பாய்ஸாக மாறிவேன்னு நினைக்கிறேன். அது என்ன மியூசிக் முருகன்?
ஹொய் ஹொய்.
ம் ம்
கண்டிப்பா அங்க போட்டா மீன் அடிக்கும்டா.
அப்படியா?
மக்களே அடிச்சு மிஸ் ஆயிடுச்சு.
என்னது அது கொடி கட்டி ஆக விட்றீங்க?
மக்களே முடியல, சமைக்க போகலான்னு போயிட்டு இருந்தோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ஸ்ட்ரைக் ஆகி மிஸ் ஆயிடுச்சு. அண்ணனுக்கு பார்த்தீங்கன்னா ஜெம்மில் வந்து நல்லாவே அடிச்சிருச்சு. ஜெம்மு வந்து நல்லா இருக்குது ரிசல்ட்டு. ஜெம்மில் பார்த்தீங்கன்னா ஊக்கம் பெருசாக மிஸ் ஆகல, சைஸ் வந்து கரெக்டாக இருக்குது, வாயில் அப்படியே கரெக்டாக உள்ளே போயிடுது. நம்ம பிகியை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா தண்ணிக்குள்ளே முழுகிடுது. அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அதான் ஆல்ட்ரு பண்ணணுமான்ட்டு. ஆனால் ஆக்ஷன் நல்லா இருக்குது, தண்ணிக்குள்ளே வந்து முழுகுது. நீங்கள் கொஞ்சம் வேகமாக ரெட்ரீவ் பண்ணால் மட்டும்தான் மேலே மிதந்து வரும்.
அந்த கவர் கூட பேக்.
ஓகே, இப்போ வந்து நம்ம ட்ரை பண்ண முடியாது, வெயில் உச்சக்கட்டத்தை நெருங்கிருச்சு. நம்ம போய் இப்போ சமைச்சு சாப்பிட்லாம். இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து சாப்பிட்டு மறுபடியும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக பிகியில் ஏதாவது ஒரு மீனை பிடிச்சிடலாம் வாங்க.
மக்களே கிளிப்பு கிடைக்க மாட்டேது, பார்த்து பத்திரமா வாங்க. உயிரோடு இருந்தால் நாளைக்கு பார்ப்போம்.
மலையிலேருந்து இறக்குற ஆத்துக்கு.
அடிவயில கலக்குதுங்க எனக்கு.
மலை ஏற்றம்
இறக்கம்.
இறக்கம், மீன் வறுக்க போகிற இடமே கொஞ்சம் மோசமாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா தண்ணி வர்ற இடம் சூப்பராக இருக்குது லொக்கேஷனு. மலை பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் மலை, மலைக்கு நடுவில் இந்த ஆறு போயிட்டு இருக்கு. சூப்பராக இருக்கு.
ஓ,
நல்லா இருக்கு. இது நல்லா இருக்கே.
இது நல்லா இருக்குங்க.
மக்களே ரொம்ப நேரம் பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு மீனை சமைக்கிறதுக்காக ஒரு சூப்பரான இடத்துக்கு வந்திருக்கோம். டைம் பார்த்தீங்கன்னா உச்சி வெயில் ஆயிடுச்சு. லொக்கேஷன் பாருங்கள், சரியான மலைக்காடு. மலைக்காட்டுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஓடுது, ரொம்ப சூப்பராக இருக்குது.
அது கொட்டாதீங்க கீழே.
இங்கே ஒரு சின்ன கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் நமக்கு தெரிஞ்சவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள்ட்ட பர்மிஷன் கேட்டுட்டு அவங்க வீட்டு பக்கத்தில் வந்து சமைக்க வந்திருக்கோம். ரொம்ப சூப்பரான இடம், அழகாக இருக்குது இந்த இடம். இங்கே பார்த்தீங்கன்னா தண்ணி ரொம்ப வேகமாக ஓடிட்டு இருக்கு. இந்த தண்ணியில் பார்த்தீங்கன்னா இப்போ மீனை வந்து கழுவி எடுக்க போகிறோம். கழுவிட்டு இங்கேயே ஒரு இடத்துல வச்சு மீனை வறுக்கலாம். ஆஷிக்னா மீனை கழுவிறியா?
தலையிலாண்ணா மூணு மீன்.
எத்தனை மீன் இருக்குது? மூணு விரால் இருக்குது மொத்தமாக. மூணு விராலை இப்போ கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம் வாங்க.
மீன் செத்தனால மேலே உள்ள சிலாண்டை சீவ முடியல, சுரண்டவும் வர மாட்டுது. உயிரோடு இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும். சாம்பல் இருந்தால் கொஞ்சம் தேய்ச்சிட்டு சொன்னால் வரும் ப்ரோ. சாம்பல் இருந்தால் தேடுங்க.
விளையாண்டுக்கிட்டு இருக்கேன்.
ஒழுக்கமாக மீனை கழுவு. என்னண்ணா அல்வா பீஸ் மாதிரி இருக்கு.
ஆமாண்ணா, அல்வா பீஸே தான்.
போடு. தண்ணி ஏறு.
மக்களே, மீனை பார்த்தீங்கன்னா எல்லாம் தெளிவாக கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. வெயில் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துகிட்டு இருக்கு. தண்ணி பார்த்தீங்கன்னா ஆற்றுல லைட்டாக எச்சாயிட்டு இருக்கு. நம்ம அல்ட்ராலைட் பிடிக்க இதான் சரியான நேரம். முடிஞ்சளவு வேகமாக பார்த்தீங்கன்னா மீனை வறுத்து சாப்பிட்டு அல்ட்ராலைட் ஃபிஷிங்கை ஸ்டார்ட் பண்ணோம். அங்கே பாருங்க, மீன் அடிச்சிருச்சாமா? அடிச்சிருச்சா? தூக்காண்ணா அங்கே பாரு மக்களே, செம்ம செம்ம செம்ம. மக்களே, அல்ட்ராலைட்டில் பார்த்தீங்கன்னா மீன் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம முடிஞ்ச அளவு பார்த்தீங்கன்னா வேகமாக மீனை வறுத்து சாப்பிட்டு சீக்கிரம் அல்ட்ராலைட் ஃபிஷிங் பண்ண போகலாம். சூப்பராக இருக்கும் அல்ட்ராலைட் ஃபிஷிங். அல்ட்ராலைட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய மீன் பிடிக்கலாம். ரொம்பவே சுலபமாக மீன் பிடிக்கலாம். உங்களுக்கு மண்புழு அந்த மாதிரி எதுவுமே தேவையில்லை. ரொம்ப ரொம்ப ஈஸியாக மீன் பிடிக்கலாம். அது எப்படி நான் சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ மீன் வறுத்தல அப்படியாங்க. ரெடியா?
ஆ
சூப்பர் சூப்பர் மச்சி.
எப்போ வந்தவங்க
டேய், என்னது இது?
விறகு விறகு
நீங்கள் தான்டா
விறகா? இது விறகா?
அவர் பாடிக்கு அது விறகு, என் பாடிக்கு இது விறகு.
மரியாதையாக விறகு போய் பொறுக்கிட்டு வா, கொன்றுவேன்.
இவ்வளோ நேரம் ஹார்ட் ஒர்க் பண்ணி வேடிக்கை பார்த்துருக்கேன், அது பத்தாதா உங்களுக்கு?
பிஞ்சு போயிரு, மரியாதை எடுத்துட்டு வந்துரு. மக்களே, நம்ம பாய்ஸ் பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக மீனை சமைக்கிற வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. ஆசிக்கண்ணை பார்த்தீங்கன்னா மீனுக்கு மசாலா போட்டிருக்காரு. அங்கே பாருங்க, தடாலடியாக போட்டிருக்காரு. நம்ம செல்லு பூச்சி தான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அடுப்பு பற்ற வச்சு மீனை வறுக்கிற வேலையை எடுத்திருக்கான் பொறுப்பா. இங்கே பாருங்க, செல்லு வறுத்துருவேல ஒழுக்கமா,
தீப்பெட்டி கொடுத்தாதான் இருக்கும். அப்புறம் வந்து ரொம்ப நேரம் உட்காந்துக்கிட்டு இருக்கேன், என்ன பண்றதுன்னு தெரியாம.
மரியாதையாக வறுத்துரு. மக்களே பார்த்தீங்கன்னா இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுக்கிட்டு இருக்கோம். கடையில் வாங்கின சுத்தமான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அண்ணா போண்ணே போண்ணே, மீன் வறுவல் மசாலா ஆச்சியா ஜேபியா என்னண்ணே?
போட்டாச்சு. ஜேபி. உப்பு,
போண்ணே போண்ணே, இது என்னண்ணே?
மிளகாத்தூள் போதும்.
போண்ணே போண்ணே போண்ணே,
நீ எல்லாம் மனுஷனையா? ஆ
பரவாயில்ல நீ போடு.
போதும்.
நல்லா பெசனா பெசனா மசாலாவை சும்மா நறுக்குன்னு காரசாரமாக இருக்கணும். மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா போட்டு தாறுமாறாக பிசைஞ்சிக்கிட்டு இருக்கோம். மீனை போட்டு நல்ல ஒரு பத்து நிமிஷமாக அது ஊற வைக்க போகிறோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா விரால் மீன். இங்கே பாருங்கள், அப்படியே போன்லெஸ் துண்டாக இருக்குது. நடுவில் மட்டும்தான் எலும்பு இருக்கும், மித்த எல்லாமே பார்த்தீங்கன்னா எலும்பு இருக்காது. சாப்பிட சூப்பராக இருக்கும். இங்க பாருங்க, ஒரு ஒரு பீஸ் எப்படி இருக்குன்ட்டு. இந்த மாதிரி பீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவசர காலத்தில் அப்படியே பச்சையாக கூட சாப்பிட முடியும்.
நிறைய எங்கிட்ட நீட்ட பச்சா சாப்பிட முடியுது.
என்ன எச்சி ஊறுதுன்னு பார்த்தாலே. மக்களே, மீனுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக மசாலா போட்டுட்ருக்கோம். நம்ம பசங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா பசியோட உச்சக்கட்டத்தில் இருக்காங்க. அது பார்த்தா நாங்கள் ஏதோ ஒரு நாய்க்குட்டியை வேறு கொண்டாந்து வச்சுருக்காங்க. அது அங்கே ஓரமாக உட்காந்துருக்கு. அண்ணன் பார்த்தீங்கன்னா இப்போ தான் மசாலா போட்டிருக்காரு.
அது எங்கள் இனம்தான், அது எங்கள் இனம்தான்.
ஆ ஆமாம்,
காலையிலேருந்து அதுக்காக சாப்பாட்டுக்காக தான் உட்காந்துக்கிட்டு இருக்கேன்.
எல்லாம் பார்த்தீங்கன்னா லவ்வர்ஸ் டே அதுமா காஞ்சி போய் உட்காந்துருக்கானுங்க. காஞ்சி போயின்னா மீனுக்காக காஞ்சி போய் எல்லாம் உட்காந்துருக்காங்க.
சாப்பாடு தருவீங்களா மாட்டீங்களான்னு கேட்குறது.
மக்களே வாய் ஊறுது, எப்படி போட்டு பிசைஞ்சிக்கிட்டு இருக்காரு பாருங்க, செக்கச்சவேர்னு இருக்கு.
இந்த ரெண்டு பட்டன் தான் கிளிக் பண்ணா இது ஓப்பன் ஆகுமா இப்படி?
மக்களே மீனை பார்த்தீங்கன்னா நல்லா மசாலா போட்டு ஊற வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், மீன் நல்லா இப்போ தான் செக்கச்சவேர்னு ஊறிக்கிட்டு இருக்கு எல்லா மீனும். இன்றைக்கி நம்மளோட சமையலை பார்த்தீங்கன்னா செல்வா தான் சமைக்க போகிறான். செல்லு பூச்சே என்ன சமைச்சிருவல்ல?
ஆ ஏங்க அடுப்பு மட்டும் தானே பற்ற வைக்க சொன்னீங்க, விட சமைக்க சொல்கிறீங்க.
ஊனண்ணா? ஆமாம், சமையல் பண்ணு.
இதே இருக்கே அரை மணி நேரம் பண்ணிடுவேன், இருங்க அப்புறம் சமைக்கிறத பார்த்துக்கலாம்.
இப்போ ரெண்டு மணிக்கு தான் சாப்பாடா?
ஏ நம்ம கெஸ்ட் வந்திருக்காரு, ராகம் சீக்கிரம் சமையல் பண்ணு.
உப்புன்னு பத்தும் பாருங்க, மூஞ்சி போடல எல்லாம் கருகு போகுது.
பற்ற வச்சுடு, பற்ற வச்சுடு, பற்ற வச்சுடு பரட்டை.
வச்சிடலாமா?
மக்களே செல்வா பார்த்தீங்கன்னா அடுப்பு பற்ற வைக்கவே அரை மணி நேரம் பண்ணிட்டுருக்கான். எப்போவுமே நான் தான் செல்வா பார்த்து காண்டாயிட்டு இருப்பேன். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ நாய் வேறு காண்டாகி டென்ஷன் ஆகிக்கிட்டு இருக்குது. சமைப்பானா சமைக்க மாட்டானான்னு வெறி ஆகிக்கிட்டு இருக்கு.
பார்வையே ரொம்ப உக்கரமா இருக்குங்க.
கடிச்சு கடிச்சு வைக்க சீக்கிரம் சமையலை பண்ணுறா.
இருங்க, இது வேற குப்பு குப்புன்னு எரியுது கருமம். காலில் இருக்க முடியல, கறி மாட்டிருக்கு. என்ன பண்றது?
என்னையே ஊத்து, இங்கிட்டு வா.
வீட்டில் இல்லைன்னு சமையல் செய்வேங்க, சமையல் செய்யாமலாம் இருக்க மாட்டேன். இதெல்லாம் எனக்கு சின்ன போதுமா?
இந்த தான் இருக்கே ப்ரோ.
புல்லாங்குழல் கிருஷ்ணர் வாடகைக்கு வாங்கிட்டு போயிருக்காரு.
இல்லையா?
இது இந்த ஓசை காணும். இங்கே போய் எங்கே ஊதுறது?
இதுலையாவது ஊது.
ஊத வேணாம் ப்ரோ, சின்ன வர எடுத்து வைங்க, எரிஞ்சுக்கலாம்.
படையப்பா படத்தில் ரஜினி உட்கார்றல ஊஞ்சல்ல கால் மேலே கால் போட்டு உட்காந்துருக்காரு.
போட்டா
ஒரு மீன் போடு, அடுத்த மீன்
ஒரு மீன் போட்டு என்னையா பண்றது?
கொஞ்சம் பக்கமாக போதுமா?
வைடா அடிக்கி லைனா வைக்க சொல்டா. மக்களே அந்த நாய் பார்த்தீங்கன்னா மீன் அவனுங்க வறுத்து தருவானுங்கன்னு ரொம்ப நேரம் காத்துட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அது ஃபேஸை மட்டும் கிட்ட போய் பார்த்துட்டு வாங்களே எப்படி இருக்குன்னு. வந்துருண்ணே, கொளுத்துண்ணே நல்லா.
இதுக்கு மேல எங்க கொலுசு எரியணும்டா. எடுத்துடலாமா? நான் எடுத்துடலாமா?
எடுண்ணே எடுண்ணே. மக்களே மீன் பார்த்தீங்கன்னா அருமையாக வெந்துருச்சு. சுமார் தக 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 தகன்னு இருக்கு. இங்கே பாருங்க, நல்லா சில்லி பீஸ் மாதிரி அப்படியே முருகலாக எடுத்துக்கிட்டு இருக்காங்க. பாருங்க ஒரு ஒரு துண்டு எப்படி இருக்குன்ட்டு. எடுண்ணே எடுண்ணே வறுத்து
எடுக்கிற நெருப்பு கையில எரியுதா?
பாருங்க எப்படி இருக்குன்னு அப்படியே ஒரு ஒரு பீஸும்.
ஆனா எரிஞ்சுட்டா சரி.
அடுத்த ரவுண்டுக்கு பார்த்தீங்கன்னா மீனை எடுத்து நல்லா அடுக்கியாச்சு. மக்களே மீனை பார்த்தீங்கன்னா நல்லா வறுத்து எடுத்தாச்சு. மொறு மொறுன்னு பார்த்தீங்கன்னா விரால் மீனை வறுத்துருக்கோம். நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னா ஆசிக்கனா சமைச்சிட்டு இருக்காரு. இதான் தற்போதைக்கு நம்ம கிச்சனு. நம்ம கிச்சன்லேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ டைனிங் ஹாலுக்கு எடுத்துகிட்டு போகணும். நம்ம ஆள் தான் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காரு. இதான் பார்த்தீங்கன்னா நம்மளோட டைனிங் ஹால். அங்கே பாருங்கள், டைனிங் ஹாலை பார்த்தீங்கன்னா செல்வா ரெடி பண்ணிட்டான். செல்லு, டைனிங் ஹால் எப்படி இருக்கு?
சின்னமாக தான் இருக்கு, தட்டத்தை வச்சு சாப்பிட்டுக்கலாம்.
செம்மையாக இருக்குடா.
ஃபஸ்ட்டு எது ஊற்றணுமா எது ஊற்றணுமா?
அதை வேணா ஊற்றலாம். மக்களே, என்னோட டைனிங் ஹாலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இதான் பார்த்தீங்கன்னா நம்ம டைனிங் ஹால். இங்கே பாருங்கள், மீன் பார்த்தீங்கன்னா தக்க தக்கன்னு வறுத்து வச்சுருக்கோம். தொட்டுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா சாஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சு ஒரு ஆற்று கரை ஓரத்தில் அருமையாக செட் பண்ணியிருக்கோம். நம்ம பசங்களாம் பார்த்தீங்கன்னா வெறியோடு இருக்காங்க. மீனை சாப்பிட்டு மீனை பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணிடலாம்.
மயக்கத்தில் இருக்கோன்னு சொல்லுவாங்க.
நம்ம நாய்க்குட்டிக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு ஃபஸ்ட்டு மீன் அவருக்கு கொடுத்துடலாம். மக்களே, மீன் பார்த்தீங்கன்னா அருமையாக வந்திருக்கு. ஃபஸ்ட்டு அவர் கொடுத்து செக் பண்ணலாம். மச்சான் கொடு.
கருப்பா சாப்பிட்றா. ஆ very good.
சாப்பிடுதாடா?
சுடுது சுடுது சுடுது.
இந்தா இருங்கடா சுடுது அப்படின்னு சொல்லுது. ஏன்டா அந்த பாடுபடுத்துறீங்க?
மக்களே, லவ்வர்ஸ் டே ஸ்பெஷல் அதுமா பார்த்தீங்கன்னா விரால் மீனை வறுத்துருக்கோம். நம்ம செல்வா பார்த்தீங்கன்னா ஹார்ட் போட்டுட்டு இருக்காரு. ஹார்ட் மட்டும் இப்போ ஒழுக்கமாக வரலன்னா செல்வா இப்போ நான் போட்டுருவேன். போடு ஒழுங்கா ஆட்டு.
எங்கேயோ போகிறது, எங்கேயோ போட்ட
இது ஆட்டா? இது இது என்னடா இது?
ஏன்ட்ட இப்படி தான் இருக்குன்னு சொல்லு ப்ரோ.
எங்கெங்க இது பார்த்தா எனக்கும் தெரியல, ஆட்டு மாதிரியே தெரியல.
இவன் இதே இது இந்த மாதிரி இருக்குமான்னு தெரியலங்க, கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. இந்த சாசை ஊற்றி விடுங்கடா குறுக்க கோடு.
கொஞ்சம் சே
ஆ செம்மடா.
புதினா சட்னி
இப்போ வேற அம்பு விடுறேன். வாடி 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 வாடி.
அது ஹாட்டா?
ஆட்டுதான் என்னையா வரமாட்டேது.
ஏ
கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்க.
ஓ அம்பு தீந்து போச்சியா? ஓ எல்லாம் சாவுங்க, தின்னு உடல போய் ஆத்துக்குள்ளே உட்காந்துக்க வேண்டியது.
மக்களே, எங்களோட எங்களோட பாருங்க. மக்களே, நான்
அங்கிட்டு ஒருத்தன் பாருங்க, என்னடா பண்றீங்க?
மக்களே நாங்கள் உருவாக்கியிருக்க கலையை பாருங்க. இதான் வந்து இதயம். அதில் பார்த்தீங்கன்னா அம்பு விட்ருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா மீனை வறுத்து டெக்கரேஷன் பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் லவ்வர்ஸ் டேக்கு இதான் ஸ்பெஷல் எங்களோட ட்ரீட்டு நம்ம டீமுக்கு. எல்லாம் ஓகே தானே? ஓகே, இப்போ சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஆசிக்கனாவே சாப்பிட்டோம். என்ன பாருண்ணே,
நல்லா இருக்கும்.
உரைக்கலையா?
ம்
எப்போ இருக்குண்ணே?
சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கா?
ஆ
செல்லை சாப்பிட்டு பாரு.
எல்லாரையும் டெஸ்ட் பண்ணிட்டு லாஸ்ட்டாக தான் எடுக்கிறான்னு இருக்கோம்.
கடைசியா சாப்பிட்டு அவன் வேற நோக்கத்துக்கு மிளகாத்தூள் அள்ளி கொட்டி வச்சு. எப்படி இருக்கு?
ம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? வச்சு டேஸ்ட் பாருங்க எப்படி இருக்குன்னு.
வச்சு
இன்னைக்கு லவ்வர்ஸ் டே, நிசாவை நினச்சிட்டு சாப்பிடுங்க.
சரி.
நாஞ்சிலே
ம் அருமையாக இருக்கு மச்சி.
நல்லா இருக்கா? உண்மையாக நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
ஓகே, இப்போ நான் சாப்பிட்டு பார்க்குறேன்.
சாப்பிடாட்டி இருக்காது மச்சி.
ஆமாண்டா, இங்கே வேறு நல்லா வெந்திருக்கு. மீன் பார்த்தீங்கன்னா முள்ளே இல்லை, நடுவில் முள் இருக்குடா.
எத்தனை முள்ளு இருக்கு? முள்ளு இல்லைங்க.
நல்லா இருக்கு, சாப்பிட்டு பார்க்கலாம். ம்
அவர் என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்காருங்க.
சீசன் பண்ணிட்டுருக்காரு, அடுத்த கட்டத்துக்கு போயிட்டு இருக்காரு.
நல்லா தானே இருக்கு.
லைட்டாக மலைசார தூவி அடி எடுத்து ஒரு வலி வலிச்சு.
முழுக
பா
சாப்பிட்டு கொஞ்சம் அரை மணி நேரம் கழிச்சு இப்படி காலை தூக்குவான் பாரு. நெருப்பு குழம்பு சொறி.
மரியாதை ஓடு.
நம்ம எத்தச்சோட பீஸ் எடுத்து வச்சா மாதிரி பாரு, லாவா குழம்பே வரப்போகுது. அவர் ராக்கெட்டு.
பசிக்குது.
பசி மயக்கம் மச்சி.
நல்லா இருக்கா இல்லையா?
அருமையாக இருக்கு மச்சி.
நல்லா இருக்கு மக்களே. அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக மீன் வறுத்து இந்த லவ்வர்ஸ் டேவை லவ்வர்னு சொல்ல முடியாது, இவனுக்கு கூட தான் வாழ்கிறேன், இவனுக்கு கூட தான் செலிப்ரேட்டும் பண்ணுறேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு இன்னைக்கு. என்ன செல்ல எப்படி இருந்துச்சு? ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்க,
இன்னும் ஒரு பீஸ் இருக்கு, சாப்பிட்டு சொல்றேன்.
மரியாதை சொல்லுங்க மச்சே.
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு. அருமையாக போச்சு.
ஓகே தானே? ஓகே ஓகே மக்களே, அடுத்த அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். பாய் மக்களே.
கொதி கொதி வர விட்டேன்.
ஹாய்க்குள்ள கேமரா விட்டு ஜூம் எடுத்துட்டா
சாப்பிடுண்ண.
போங்கய்யா, ஏ போங்கய்யா.
என்ன நிசா சாப்பிடு நிசா,
அவருக்கு அவஞ்சிருச்சுங்க, எந்திரிச்சு போயிட்டாரு.
சாப்பிட்டு கூட பரிசு.
இதெல்லாம் அப்படியே போடணா.
நிசா
ஏ கண்ணு
அப்படி கொட்டி அப்படி வலிச்சு.
கண்ணில் கொட்டிடாது.
நாக்கு நாக்கு வெந்துரியா?
போன்லெஸ் வேற. இவனா மனுஷனா மிருகமா? கொதிக்க கொதிக்க இருக்கியே.
உன் தொண்டையெல்லாம் வெந்துரும்.
மக்களே உண்மையாக பார்த்தீங்கன்னா மீன் ரொம்ப சூப்பராக இருக்குது. நாங்கள் எதிர்பார்த்ததோட நல்லா சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்க, நல்லா வெந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இது வந்து ஃப்ரெஷ்ஷாக பிடிச்ச விரால் மீன், சாப்பிடவும் சூப்பராக இருக்குது. நான் சாப்பிட்டு பார்க்குறேன் பாருங்க.
எங்களெல்லாம் அப்படியே வேலை போட சொல்லிட்டு இவன் மாதிரி ஆறுனக்கப்புறம் முத பொறுமையாக பிச்சுங்கிறான்.
ம் வாய்ப்பே இல்லை, ரொம்ப சூப்பராக இருக்குது.
எங்களுக்கு வாயே இல்லை, வாய்ப்பு இல்லை, எல்லாம் வெந்து போய் கிடக்கு தின்னு போட்டு.
ம் ஃபஸ்ட் கிளாஸ். ம் யாரா பிச்சுட்டு போட்டிருக்கான் பாதியா? நீதானே? மக்களே அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிருங்க. இன்னைக்கு ரொம்பவே ஜாலியாக இருந்துச்சு இந்த விரால் வேட்டை. அடுத்த ஒரு சூப்பரான தரமான வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய் மக்களே.